உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஃபோட்டோவை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தத்ரூபமான ரியலிஸ்டிக் மினியேச்சரை செஞ்சு தராங்க.
உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சாலுமே இந்த மாதிரி ஸ்டாச்சுஸ் மூலயமா தத்ரூபமா என்னைக்கு உங்க கூட இருப்பாங்க. பர்த்டே கிஃப்ட் ஒரே ஒரு பர்சனுக்கு கொடுக்கணுமா, இந்த சிங்கிள் மினியேச்சர்ஸை நீங்க தாராளமா கொடுக்கலாம். ஆனிவர்சரிக்கான கப்பிள் மினியேச்சர், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மினியேச்சர்ஸாவும் நீங்க ப்ரொவைட் பண்ணலாம். ஃபேமிலி மினியேச்சர் வாங்கியிருக்காங்க. Welcome to three D selfie. உங்களுக்கு பிடிச்சவங்களோட மினியேச்சர்ஸை உங்களுக்கு தேவையான கஸ்டமைசேஷன் படி எல்லா சைஸ்லையும் நம்ம பண்ணி தரோம்.
ஸோ நம்மகிட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸில் இருக்குது பிரதர் சைஸில்?
ஸ்டார்டிங் ஃப்ரம் சிங்கிள் மினியேச்சர், உங்களுக்கு யாராவது வந்து லைக் பர்த்டே கிஃப்ட் ஒரே ஒரு பர்சனுக்கு கொடுக்கணுமா, இந்த சிங்கிள் மினியேச்சர்ஸை நீங்க தாராளமா கொடுக்கலாம்.
ஸோ ஒருத்தரோட ஃபோட்டோ அமுச்சு விட்டாவே நீங்கள் அந்த மாதிரி மினியேச்சரை பண்ணி கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
ஜஸ்ட் நீங்க ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கொடுத்தாலே போதும், நம்ம அது ரியலிஸ்டிக்கா தத்ரூபமா இந்த மாதிரி மினியேச்சர்ஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு சிலைகளை கூட நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள், இறந்தவங்களுக்கான சிலைகள், கரெக்டுங்களா?
எஸ், உங்களை விட்டு போனாங்கன்னா சரி கவலைப்பட வேணாம், என்னைக்குமே உங்க தத்ரூபமா உங்க கூட கூடயே இருப்பாங்க.
சூப்பர் பிரதர். அடுத்து வேறு என்ன மாதிரியான மினியேச்சர்ஸில் இருக்குது பிரதர்?
இப்போ இன்கேஸ் வந்து லைக் உங்களுக்கு ஃபேமிலி லவுட் மெம்பர்ஸ் ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேர் ஃபேமிலியா இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு ஃபேமிலியா கனெக்ட் பண்ணணும், அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க, சில பேர் ஃபாரின்ல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மினியேச்சர்ஸாவும் நீங்க ப்ரொவைட் பண்ணலாம்.
ஸோ இதில் ஒரு ஃபேமிலி டோட்டலாக அவங்களுடைய அப்பா அம்மா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாமே இருக்க மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நாங்க டோட்டலா ஒரு என்டையர் ஃபேமிலி நாற்பது பேர் சேர்ந்து ஒரு லாங் ஃபேமிலியை நம்ம உருவாக்கி யூஎஸ்க்கு ஷிப் பண்ணிருக்கோம் ரீசெண்டா.
ஓ, அதுவும் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
எஸ்
ஆக்சுவலாக இப்போ இது வந்து தனித்தனியாக கொடுத்தவங்களோட ஃபோட்டோ தான். அதை வந்து நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஜாயினாக ஒன்றா நிற்கிற மாதிரி ஒரு கிரியேஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
எஸ் இது நீங்க எப்படி போட்டோ கொடுத்தீங்கனாலும் போறோம், இதுல இருக்க ஒரு பத்து பேர் பாஸ்போர்ட் சைஸ், இதுல இருக்கிற ஒரு ஃபுல் சைஸ் போட்டோ, இந்த மாதிரி எப்படி நீங்க கொடுத்தாலும் நமக்கு போட்டோஸ்
அவங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை போடணும், ஃபேண்ட் ஷர்ட் போடணும், இந்த கலர் ட்ரெஸ் போடணும்,
உங்களுக்கு தேவையான காஸ்டியூம்ஸ், உங்களுக்கு தேவையான ஆர்னமெண்ட்ஸ் வரைக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பிரதர், இது இவர் இவங்க என்ன ஆக்சுவலாக?
இவங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைக் ஒரு த்ரீ பீப்புள் ஃபேமிலியா இவங்க வேற வேற இடத்துல செப்பரேட் ஆயிருந்தாங்க. ஸோ இதோட ஸ்டோரி பாத்தீங்க அப்படின்னா he is working in air force and இவங்க நேவல்ல ஒர்க் பண்றாங்க. ஸோ அவங்களோட எமோஷன்ஸை குழந்தையோட கனெக்ட் பண்ணணுன்றதுக்காக பர்த்டேக்காக நம்ம கிட்ட தத்ரூபமான இந்த ஃபேமிலி மினியேச்சர் வாங்கியிருக்காங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. இது வந்து பார்க்கும்போது பேக்ரவுண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு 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 ஃபோட்டோ இமேஜ், கரெக்டுங்களா? அந்த ஏர்ஃபோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இமேஜ் வச்சு பண்ணி கொடுத்துருக்கீங்க. சூப்பர். அடுத்து பிரதர்
இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பேக் ட்ராப்ல உங்களுக்கு பிடிச்ச பேக்ரவுண்ட் என்ன வேணாலும் அந்த தீம்ல பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
ரீசெண்டா நம்ம கர்நாடிக் மியூசிக் மூலமா நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம்.
அது மாதிரி இதெல்லாம் வந்து பிரதர்
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆனிவர்சரிக்கான கப்பிள் MINIATURE.
Okay
so இதுவே நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்க கையில நாய்க்குட்டி இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கலாம், இல்ல உங்க கையில உங்க குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க இந்த மினியேச்சரை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? இதெல்லாம் பர்த்டே கிஃப்ட்டுக்காக கொடுக்குறாங்க மினியேச்சர்ஸ், கரெக்டுங்களா?
பர்த்டே கிஃப்ட்டுக்காகவும் நீங்க கொடுக்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், ஆனிவர்சரிக்காகவும் நீங்க கொடுக்கலாம். இல்ல லைக் உங்களுக்கு வீட்டில் வந்து லைக் ஒரு டென் இயர் செலிப்ரேஷன்ஸ் பண்றீங்க அப்படின்னாலும் கெட் டுகெதர் மாதிரினாலும் நீங்க பண்ணலாம்.
பண்ணி கொடுக்கலாம், கரெக்டுங்களா?
இந்த மாதிரி மினியேச்சர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஹாஃப் போர்ட்ரேட்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களும் உங்க விட்டுட்டு போனாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஹாஃப் சைஸ் கார் டேஷ்போர்ட்ல நீங்க வச்சுக்கலாம், உங்க ஒர்க் ஸ்பேஸ்ல வச்சுக்கலாம், எங்க வேணாலும் நீங்க தத்ரூபமா இருக்கிற மாதிரி உங்க கூட இருக்கும்.
இது ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு கான்செப்ட் தான் இது, கரெக்டுங்களா?
எஸ்
அதாவது ஹாஃப் சைஸில் ஒரு சின்ன மினியேச்சர்ஸ், கரெக்டுங்களா?
எஸ்
இதில் வந்து ரெண்டு பேர் வேணும்னு அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க கான்செப்டில் இருக்குது. இல்லை ஒருத்தர் மட்டும் வேணும்னு
உங்களுக்கு த்ரீ டு ஃபைவ் இன்ச்சஸ்லையும் பண்ணிக்கலாம், செவன் டு எயிட் இன்ச்சஸ்லையும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒன் ஃபீட்லையும் நீங்க பண்ணிக்கலாம்.
ஒன் ஃபீட்லேயும் பண்ணிக்கலாம். மேலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர்த்துடைய சிலைகள் இருக்குது. பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இது ஒரு எமோஷன்ஸை கரெக்ட் கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம், கரெக்டுங்களா?
எஸ்,
ஏன்னா ஒருத்தரோட எமோஷன் ஒருத்தர் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சிலையாக வச்சு பார்க்கும்போது உண்மையாகவே அந்த நேரில் பார்க்குறது தத்ரூபம் அப்படியே இருக்கும்.
இந்த மாதிரி மினியேச்சர்ஸ் மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் வேணுமா, ஒரு காரா வேணாலும் இருக்கலாம், ஒரு பைக்கா வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த ஒரு ஆப்ஜெக்டை நம்ம த்ரீ டியா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரிஜினல் காரு, லைவாக இருந்த காரு, அதை வந்து நீங்கள் ஒரு மினியேச்சர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க இல்லையா?
எஸ், இது ஒரு செவர்லாட் கார்.
சூப்பருங்க. அந்த வண்டி நம்பர் பிளேட்டு பின்னாடி அது கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, வேறு என்ன மாதிரி எல்லாம் பண்ணுற பிரதர்? இதெல்லாம் நம்மளுடைய
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மொமெண்டோஸ். உங்களுக்கு வந்து லைக் கஸ்டமைஸ்டு.
ஆ ஆ
இது வந்து தேவா சார் கான்சர்ட்காகவே தனியாக ஒரு மியூசிக் அப்படின்றது தேவா சார்ன்றது உங்களுக்கே தெரியும்.
ம்
அவரோட கான்சர்ட்னால அவருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கான்செப்ட்ல பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அண்ட் நம்ம ஹிப்ஹாப் தமிழ் ஆதி சாருக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். இது டிராகன்.
ஓ, இது ஓ இங்கே போகிறீங்க. ஆமாங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
அண்ட் ஒரு விமனுக்காக தனியாக ரெடி பண்ணது தத்ரூபமா ஒரு விமன் ஆண்டர்பிரினர்ஷிப் பண்ணவங்களுக்காக கொடுத்த ஒரு அவார்டு இது.
வாட் இது? ஓகே
அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ இது நம்ம தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்காக கொடுத்திருந்தது.
ப்ரோ, என்ன ப்ரோ பல பல முக்கியமான ஆட்களுக்கு பல விஷயம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ப்ரீடிஃபைன்டு ஹீரோஸ், அதாவது லைக் திருவள்ளுவராக இருக்கட்டும், ஸோ லைக் புத்தாவா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய கம்ப்ளீட்டான இருந்த தலைவர்கள்.
ஓகே. ம்
இது பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் உங்களுக்கு எக்ஸாக்டா.
ஸோ பெரியாருடைய சிலை இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஓஹோ,
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் த்ரீ டி செல்ஃபியை காண்டாக்ட் பண்ணுங்க, நம்ம உங்களுக்கு பண்ணி தருவோம்.
Super brother. So இவ்வளோ நேரம் நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன சாம்பிள்ஸ் எல்லாமே காமிச்சிங்க. நம்ம கிட்ட என்ன மாதிரி சைஸ்ல இருந்து என்ன மாதிரி சைஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
எஸ், ஸோ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஃப்ரம் லைக் த்ரீ இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
த்ரீ இன்ச்சஸ்ல இருந்து. ஓ, இது ஒரு சின்ன இருக்கிறதுல த்ரீ இன்ச்சஸ் இதுதான் கரெக்டுங்களா?
எஸ், கார் டேஷ்போர்டில் நீங்கள் வச்சுக்கலாம், உங்களோட ஒர்க் ஸ்பேஸில் வச்சுக்கலாம்.
ஓகே, வச்சுக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ த்ரீ இன்ச்சஸ்ல ஆரம்பிச்சு எவ்வளோ அதிகபட்ச சைஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க brother?
Six feet life size model வரைக்கும் பண்ணி தரோம்.
அதாவது ஆறு அடி ஒரு ரியல் மனுஷன் மாதிரியே பண்ணி கொடுப்பீங்க கரெக்டுங்களா?
எஸ், நான் நிற்கிற இதே சைஸில் பண்ணலாம். என்னோட ஹைட்டாக இருக்கவங்களுக்கும் நீங்கள் பண்ணலாம்.
பண்ணலாம் கரெக்டுங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வேரியன்ட் எப்படி இருக்கும் பிரதர்? ஆக்சுவலாக மினிமம் என்ன மாதிரி பட்ஜெட் கன்சர்ன் இருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி லைக் நம்ம கிட்ட நீங்கள் கொடுக்குற சிக்ஸ் செவன் லேக்ஸ் வரைக்கும் கூட இருக்கு.
ஓகே, இருக்குது கரெக்டுங்களா? ஆக்சுவலாக மினிமம் ஒரு ஃபோர் தௌசண்ட் இருந்தாலே இந்த மாதிரியான ஒரு மினியேச்சரான ஒரு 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 விஷயத்தை வந்து நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதுக்கு வந்து என்ன மாதிரியான ஒர்க் பேஸ் உங்களுக்கு பேக்ரவுண்டில் நடக்கும்? முதல்ல என்னென்ன மாதிரியான செக்ஷன் பண்ணுவீங்க? ஒரு கஸ்டமர் நீங்கள் எந்த அளவுக்கு டீல் பண்ணுவீங்க? இப்போ ஒருத்தர் வந்து ஃபோட்டோ பேசிக்காக கொடுக்குறாங்கன்னா அதுலேருந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள், என்ன மாதிரி ஃபோட்டோஸ் வேணும்?
எங்களுக்கு கிளைண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ ப்ரொவைட் பண்ண போகிறோம்.
ம் ஓகே,
ஆனால் கொடுக்குற ஃபோட்டோஸ் வந்து லைக் ஒரு நார்மலான பாஸ்போர்ட் சைடு இருந்தால் அது கொஞ்சம் கிளாரிஃபைடாக எங்களுக்கு தேவைப்படுது.
நல்லா ஆ
ஸோ நார்மலாக அதாவது அதில் அழுக்கு படிஞ்சு சில பேர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப எங்களுக்கு ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
ஏன்னா இதோட ரெசம்னன்ஸ், அதாவது ஒரு தத்ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ இதோட ஃபேஸ் நீங்கள் க்ளோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு seventy to eighty percent accuracy நம்ம கொண்டு வருவோம்.
ஓகே அப்படி ஒரிஜினலாக அவங்க ஃபோட்டோ பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது கொண்டு வந்துருக்கீங்க கரெக்டுங்களா?
இது எக்ஸாக்ட்லி.
ஓகே. ஆ
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா லைக் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரப்போ ஒரு டீட்டெயிலிங் அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் அவங்க மச்சம் இதோட இங்கே இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
கேட்டிருந்தாங்க. ஓகே, ஆமாம்
இதோட ஃபோட்டோஸ் கூட உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அப் ஏன் எங்களால் எப்படி இதை கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோஸ் அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக அவங்க கொடுத்துருக்காங்க.
இருந்தது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம கிளாரிட்டியான ஒரு ஃபோட்டோ இமேஜ் ப்ரொவைட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுப்பீங்க கரெக்டுங்களா?
எஸ், அதுக்காக நீங்கள் ஹெச்டியில் தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது.
ஓகே
நார்மலான ஒரு லைக் ப்ராப்பரான ஃபோட்டோ, ஸ்டாண்டிங் ஃபோட்டோ, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி அண்ட் சைட் லுக்கில் இருக்கிற மாதிரி எப்படி நீங்கள் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் கொடுத்தீங்கன்னா மட்டுமே போகிறோம், நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
நீங்கள் உங்கள் சைட்லேருந்து எந்த ஒரு எடிட் பண்ணி நீங்கள் கொடுக்க வேணாம்.
கொடுக்க வேணாம் கரெக்டுங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்னென்ன செக்ஷன் பை செக்ஷனாக பிரிக்கி எவ்வளோ டேஸ் இதுக்கு எடுத்துக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் சிலை செய்கிறதுனா எவ்வளோ நாள் எடுத்துக்கும்? இல்லை ஒரு ஆறு அடிக்கு ஒரு சிலை செய்கிறனால இருக்கும்.
ஒரு miniature செய்யறதுக்கு
இல்லை நிறைய பேர் நம்மகிட்ட மூவாறு இந்த மாதிரியான ஒரு ஒன் ஃபீட் டூ ஃபீட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், கரெக்டுங்களா? அதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் டியூரேஷன் எடுத்துக்கும் ஒருத்தவங்க ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க? அதை பற்றி சொல்லுங்க.
உங்களுக்கு நீங்கள் எந்த MINIATURES நம்ம கிட்ட கொடுத்தாலும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உங்க டெலிவர் பண்ணிவிடுவோம்.
டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே, அதாவது ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக ஒரு சிக்ஸ் ஃபீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இதாக இருந்தாலும் சரி, அதை செஞ்சு கொடுத்துருங்க, கரெக்டுங்களா?
எஸ், டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே டெலிவர் பண்ணிவிடுவோம். எஸ்,
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒர்க் ப்ராசஸ் இதில் போகுது? ஃபஸ்ட்டு என்ன மாதிரி செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோட்டோஸ் ப்ரொவைட் பண்ணோடனே நான் வந்து உங்களுக்கு அதை டிசைனுக்காக அனுப்புவேன். ஸோ டிசைன்லேருந்து ஸ்கல்ப் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
டிஜிட்டல் டிஜிட்டல் மூலியமாக ஸ்கல்ப்டிங் நடக்கும். ஸ்கல்ப்டிங் ஆனதுக்கப்புறம் டிசைன் கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நாங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த கன்ஃபர்மேஷனில் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டன் தான் உங்களுக்கு வேணும்னா அந்த பட்டன் நீங்கள் வேணாலும் மாற்றிக்கலாம்.
ஓ
அண்ட் கையில் பிரேஸ்லெட் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலரில் தான் எனக்கு வாட்சஸ் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஒன்ஸ் டிசைன் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அதை ப்ரொடக்ஷனுக்காக அனுப்புவோம்.
மாற்றிக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ இப்போ நம்ம எக்ஸாக்டாக சென்னையில் எங்கே லொக்கேட்டாக இருக்குது? டேரெக்டாக ஒருத்தர் உங்களை வந்து பார்க்கணுன்னா எங்கே வரணும்? அட்ரஸ் டீட்டெயிலாக சொல்லுங்கள் பிரதர்.
கீழ்பாக் சென்னைக்கு தான் நீங்கள் வரணும். ஸோ நீங்கள் கீழ்பாக் சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்மளோட ஸ்டுடியோவில் இந்த மாதிரி தத்ரூபமாக MINIATURE டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.
டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கலாம், ரைட்டுங்களா?
அது சிங்கிள் மினியேச்சராக இருக்கலாம், ஃபேமிலி மினியேச்சராக இருக்கலாம், கப்பிள் மினியேச்சராக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒன் ஃபீட் மாடல் வேணும்னாலும் நீங்கள் தத்ரூபமாக இதை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்ம கீழ்பாக் ஸ்டுடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ கீழ்ப்பக்கத்தில் மெயின் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்கீங்க பிரதர்? உள்ள வந்துட்டோம்னா கார்டன்.
கீழ்பாக் கார்டன்.
ஸோ அங்கே மேப் போட்டாவே வந்துடும். நம்ம சொல்லி பார்த்தோம்.
எஸ்,
மெயினாக நிறைய பேர்த்தனால வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வர முடியாது. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு எனக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணுங்க, எனக்கு வீட்டுக்கே கொரியர் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க பண்ணி தர முடியுமா?
கண்டிப்பாக பண்ணி தர முடியும். ஜஸ்ட் நீங்கள் எனக்கு ஃபோட்டோஸ் மட்டும் WhatsAppல ப்ரொவைட் பண்ணீங்கன்னா போதும். கீழே இருக்கிற நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா WhatsAppல உங்கள் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அது கன்ஃபர்மேஷன் நம்ம வாங்கிட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் மூலியமா நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அவங்க வீட்டுக்கே சேஃப்டி. ஏன்னா சிலைங்கும் போது ஒரு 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 பக்கம் ஒரு டெலிவரி ஆகுதுங்கன்னா அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கூட ஆயிடக்கூடாது டெலிவரி டைமில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ப்ராப்பராக சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்களா?
நம்ம இதை எயிட் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. கம்ப்ளீட்டான பேக்கேஜிங் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பாக தரும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் அப்பார்ட் ஃப்ரம் தமிழ்நாடு உங்களுக்கு India and apart from India எல்லா கண்ட்ரீஸ்க்கும் நம்ம சேர்த்து ஒன்றா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ ஆல்ரெடி அப்ராட் கண்ட்ரீஸுக்கு நிறையா ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
எஸ், குளோபலி ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா யூகே, லைக் யூஎஸ் அண்ட் எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ டெஃபினட்டாக நம்ம ஊருக்காரங்க சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்து இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ண நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் பண்ணுறது மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Tata.